வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View channel நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி 2025 அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பெயர்ச்சி பலன்கள், 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். அடுத்து வரக்கூடியது நாலாவது ராசியாக வரக்கூடியது கடகராசி. சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 வரிசையில் நாலாவது ராசி. இந்த சனிப்பெயர்ச்சியானது ரொம்ப முக்கியமான பயிற்சி. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மோட்சஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவானானவர் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறார். இதில் கடகராசிக்கு இப்போ பாருங்க, அட்ரா சக்க அப்படின்னு மலையாளத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அடி புலி அப்படிம்பாங்க. எப்படின்னா அஷ்டம சனியினால் கடைசி 2 வருஷம் 2.5 வருஷம் பிரித்து டார் டாராக கிழிச்சு விட்டுருக்கார் சனி பகவான். அதாவது பண வகையிலையாக இருக்கட்டும், இல்லை வந்து வீட்டில் சொந்தக்காரன் பந்தம் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸு ஒய்ஃபு இது போக்குவரத்தாக இருக்கட்டும், இதை தவிர வேலை பண்ணுற இடமா இருக்கட்டும், எல்லாம் காலி பண்ணி நிராயுத பாணியாக நிறுத்திய சனி பகவான் இப்போ அஷ்டமஸ்தனிலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். இந்த 8ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் விலகும் போதே மிகப்பெரிய மாற்றங்கள், ரிலீஃப் என்பது கிடைக்கும். வாழ்க்கையில் ரெண்டு உண்டு, ஒன்று நல்லது நடக்கிறது, இன்னொன்று கெட்டது நடக்காமல் இருக்கிறது. இது ரெண்டுத்துல எது ரொம்ப நல்லதுன்னு கேட்டிங்கன்னா கெட்டது நடக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து ஒரு ரிலீஃப் பீரியடை நோக்கி பயணப்பட்டீங்க. இது நாள் 2 வருஷம் நடந்து வந்த ஒரு கலவரங்கள், மனதில் ஏற்பட்ட ஒரு இது அலைச்சல்கள், வீணான உடல் ரீதியான ஆரோக்கியத்திற்கான செலவுகள், எல்லா விதத்துலேயுமே நான் வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்து என்றைக்குமே முடியாது தான், அது வேறு விஷயம். ஆனால் அது எந்த அளவிற்கு போகுது, ரோட்லேயே அடித்து கிழிச்சிக்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு, இந்த வாழ்க்கையே வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிற அளவுலேருந்து மாறி மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய இந்த சனிப்பயிற்சியானது கடகராசிக்கு வந்து அஷ்டம சனியிலேருந்து விலகி பாக்கியஸ்தானத்திற்கு போகும்போது ஒரு விஷயத்தில் மட்டும் பிரச்சனையை கொண்டு வருவார். அது என்ன விஷயம்? அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை முடியும். அதனால் அப்பா சொல்கிறத பையன் வந்து என்ன பண்ணணும்னா, அப்பா யாருன்னு அப்படின்னு தெரியணும் அப்படின்னா ஒரு சாதாரண மனிதனுக்கு 15 வயசு போது அப்பாவை முதல் துப்பாக்கியால் எடுத்து சுடணும்னு தோணும். 20 வயசு ஆனவனே என்னையா மனுஷன் இவனுக்கு போய் போகிறதாம என்னமான்னு தோணும். 25 வயசு ஆனவனே பரவாயில்ல ஏதோ வயசானவன் கத்திக்கிட்டு இருக்கான்னு தோணும். 30 வயசு ஆனவனே அப்பா அப்படின்னு தோணும். 35 வயசு ஆனப்புறம் தான் கடவுள்னு தோணும். ஏன்னா அப்பா வந்து ஒரு சைலண்ட்டான ஒரு ஆள். ஒரு அம்மா வந்து 10 மாதம் சுமந்துட்டு ஊர் பூரா பத்திரிகை அடிச்சிருவாங்க. நான் தான் 10 மாதம் சுமந்தேன், தாய்ப்பால் கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் உண்மைதான், அம்மா கம்மி இல்லை. ஆனால் அப்பா மட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட 10 மாதம் இல்லை 25 வருஷம் அந்த குழந்தைய வந்து தோளில் சுமப்பான், நெஞ்சில் சுமப்பான், பழைய செருப்பை போட்டுக்குவான், ஒரு ரெண்டே சட்டையை வச்சு அந்த ஆணியில் மாட்டிட்டு போயிடுவான். அழுக்கா வீட்டில் இருக்கிற சட்டையாவது அப்பா சட்டை தான்.
கிழிஞ்சி போன செருப்பு யாருது? அப்பா தான். அதை கண்டுபிடிச்சிடலாம் க்ளீனாக. 5 செருப்பு இருக்கும், அதில் ஒரு ஜோடி மட்டும் நாய் வந்து கூட பார்த்தா சீண்டாது. அப்படி யாருன்னா அது அப்பா செருப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த அப்பா யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா எத்தனை வயசு ஆகணும்? 35 வயசு ஆகணும். அப்போ தான் அப்பா யாருன்னா அப்பா கடவுள்னு தோணும். அதுக்கு முதல்ல நாம் அப்பாவாகணும். அப்போ தான் அந்த அப்பானா யாருன்ற ஃபீலிங்கே நமக்கு வரும். இது வரைக்கும் எல்லா பசங்களும் என்ன பண்ணுவாங்க, முதல்ல அப்பா வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டராகி முதல்ல என்கவுண்டர் யார், அப்பாவுக்கு நெத்தியில் வச்சு புல்லட்டை போடணும்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த அப்பா கிட்ட தகராறு பண்ணுறது வந்து எப்படின்னா, இருக்கிற வரைக்கும் அப்பாவும் அம்மாவும் இருக்கிற வரைக்கும் எவனுமே மதிக்க மாட்டான். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த குடும்பத்துலையுமே அவங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க, நமக்கு இன்னும் பிறந்திருக்கான் ஒருத்தன் கிறுக்கு பையன், வேலை செய்கிறதுக்கு, நமக்கு சமைச்சு போடுறதுக்கு, நமக்கு துணியை துவைச்சி போடுறதுக்கு, இப்படி தான் நினைப்பாங்க. ஒரு நாள் தனியாக நம்ம இருப்போம் லைஃப்பில், அது ஸ்டேஜ் வரும். அது வெளிநாட்டிலேயோ உள்நாட்டிலேயோ பொண்டாட்டியோ எங்கேயோ வெளியே போகிறோம். 10 மாதம் தனியாக நம்மளே நமக்கு சமைச்சிக்கணும், நம்ம துணியை நம்மளே துவைச்சிக்கணும், நம்ம வீட்டை நம்மளே பெருக்கணும். அப்போ தான் அப்பா நான் யாருன்னு தெரியும். நம்ம சம்பாதிப்போம், ஆனால் குடும்பத்துக்கு பத்தாது. அப்போ குடும்பத்துலேருந்து ஒரு கேள்வி வரும், அப்போ தான் அப்பா யாருன்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது அவங்களுக்கு நல்லதாக 4 வார்த்தை பேசுகிறத விட பெரிய பரிகாரம் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, நேரில் வாழக்கூடிய தெய்வங்கள், அதில் நீங்கள் அப்பாவோட நீங்கள் சொல்கிறார் அவர் புத்திமதியெல்லாம் வந்து அப்படியே கேட்டுட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு வெறுப்பாக இருக்கலாம், அது சரியில்லைன்னு தோணலாம், கண்டிப்பாக தோற்றுருவோன்னு தோணலாம், பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. அப்பாக்காக ஒரு தடவை தோற்றுட்டு போங்க, அதனால் ஒன்றும் பெரிய என்னென்னா கலெக்டராக ஆக போகிறீங்க இல்லை. அப்பாக்காக ஒரு தடவை தோற்றா தப்பே இல்லை, 100 தடவை கூட தோற்று போகலாம் அப்பாக்காக. ஏன்னா நமக்காக அந்த மனசு ஆயுசு பூரா தோற்றுருக்கான். அதனால் கண்டிப்பாக அது பண்ணால் அதை பார்த்துக்குங்க. ரெண்டாவது எல்லாத்தையோட முக்கியமான விஷயம் வந்து கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பா கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாதிரி அப்பா கிட்ட வந்து ரொம்ப அப்பா சொன்னால் கேட்டுக்கலாம், தப்பில்லை, கடகராசி ஒன்றும் தோற்று போயிட மாட்டீங்க. அதே மாதிரி 2 வீலர் 4 வீலரில் போகும்போது மட்டும் கடகராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். லாங் டிஸ்டன்ஸு 4 வீலரில் தனியாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஆபத்தை விளைவிக்கும். 2 வீலரில் அப்போ தான் பைக் வாங்கியிருப்பான் நம்ம ஆள், அதை வந்து எல்லாருக்குமே காமிக்கணும்னு நினைப்பான். சரக்கு புரக் சரக்குன்னு அடிப்பான். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா பைக்கு ஃபாஸ்ட்டாக ஓடும், எல்லாருக்குமே தெரியும், அது உனக்கு மட்டும் இல்லை. இதில் லேடிஸு குழந்தைங்களோட போகிறாங்க பாருங்கள். நம்ம லேடிஸ் வந்து கார் ஓட்டுறாங்கன்னு சொன்னால் சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர்கள். அதாவது ஒரு 500 காரில் தனியாக ஒரு கார் தெரியும் அந்த டிராஃபிக்கில், அது கண்டிப்பாக உள்ள ஒரு பெண் தான் ஓட்டுறாங்கன்றதை கண்டுபிடிச்சிட முடியும். அது ஏன்னா சில விஷயங்கள் அது வந்து என்னென்னா அது வந்து இயற்கையில் சில விஷயங்கள் வந்து அது இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது. நல்லா சூப்பராக கார் ஓட்டக்கூடிய பெண்களும் எனக்கு தெரியும். பெரும்பாலானவர்கள் கொஞ்சம் ஒரு நடுக்கம் இருக்கும் அவங்களுக்கு. இயற்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீரிங்கை கெட்டியாக பிடிச்சிருப்பாங்க, தூக்கு கீரை பிடிச்சிருக்க மாதிரி பிடிச்சிருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அசைப்பாங்கன்னு வச்சுங்களேன், எதிர்க்க இருக்கவெல்லாம் சட்டி தேறி ஓடுவான், அது மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வேகமாக போகும்போது 2 வீலர் போகக்கூடிய பெண்மணிகள் குழந்தைகளோடு போகும்போது கண்டிப்பாக எத்தனையோ விபத்து ஆயிருக்கு. உங்களுடைய இந்த ட்ரிக்னாமெட்ரி இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஹைவேஸில் காமிக்கலாம். சிட்டிக்குள்ளே வந்து இப்படி போய் இப்படி போய் வளைஞ்சு போகிறதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க.
உங்களுக்கு ஏதாவது ஆனால் அது உங்களுடைய பொறுப்பு, நீங்கள் திமிரா ஓட்டுறீங்க. எந்த பாவமும் அறியாத ஒரு குடும்பத் தலைவியோ அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, ஒரு 6 வயசு 8 வயசு குழந்தையோ பலியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் வேண்டாம். ஆக கடகராசி என்பவர்கள் மெதுவாக வண்டியை ஓட்டணும், இது வந்து பார்த்துக்குங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. சரியா? ஒட்டு மொத்தத்தில் கடகராசிக்கு இந்த சனிப்பயிற்சியானது அஷ்டம சனிலேருந்து வெளில வர்றதுனால இந்த மகர ராசிக்கு ஏழரை சனியை விட்டு வரும்போது எந்த ரிலீஃப் இருக்குமோ அதுக்கு டபுள் மடங்கு ரிலீஃப் கடகராசிக்கு இருக்கும். கடகராசி என்பவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், புதிய முயற்சிகளில் ஈடுபடணும், புதியதாக எண்ணங்களை தோற்றுவிக்கணும், நல்லா உழைக்கணும். இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் கைகூடும். இதுவரை வாழ்க்கையில் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இந்த சனி பயிற்சியானது ஏன் வந்து சூப்பர் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறோம்? மிக முக்கியத்துவம் வாய்ந்த சனிப்பயிற்சியாக இந்த சனிப்பயிற்சி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஆரம்பித்து 12 ராசிகள் முடிய மீனத்திற்கு சனி பகவான் தன்னுடைய ஃபர்ஸ்ட் சர்க்கிள் லேப்பை முடிகிறார். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி 95ஆம் ஆண்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் இப்போ 2025 தான் மீனத்துக்கு வந்தடைகிறார். இது வந்து சர்க்கிளை முடிக்கிற இடம். இதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த சர்க்கிளுடைய பயணத்தை மேஷத்திலிருந்து ஆரம்பிப்பார். எவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டான இந்த பயிற்சி. அதாவது மோட்சஸ்தானத்தில் வந்து சனி பகவான் தன்னுடைய ஹோல் சைக்கிளை 3 தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்துருங்க. உங்களுடைய பரிகாரமானது பெத்த தாய் தந்தையருக்கு நீங்கள் செய்யக்கூடிய சேவை அண்ட் அவர்களோட பேசக்கூடிய வார்த்தை, இதுதான் பரிகாரம் என்று கூறி அடுத்த வரை உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.